வணக்கம். Guidance to Success Together Academy. இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல சிந்து சமவெளி நாகரிகம்னா என்னன்னு விரிவா பார்த்திருந்தோம். அதுல நான் சில கேள்விகளையும் கேட்டிருந்தேன். இப்ப அதுக்கான பதில்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஓகே. முதல் கேள்வி, மனிதன் முதன் முதலில் பயன்படுத்திய உலோகம் எது? செம்பு. தகரத்தையும் செம்பையும் சேர்த்து செய்யப்படும் உலோகம் எது? வெண்கலம். பஞ்சாப் மாநிலத்தின் சிந்து நதியின் கிளை நதியின் பெயர் என்ன? ராவி நதிக்கரை. நாகரிகம் என்ற சொல் எந்த மொழியில் இருந்து வந்தது? லத்தீன். சிவிஸ் என்றால் என்ன? நகரம். ஹரப்பா என்ற டேஸ் சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்ற பொருள். சிந்தி மொழி சொல். மொகஞ்சதாரோ என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? இடுகாட்டு மேடு அல்லது பிணக்குழி மேடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனர் யார்? John Marshall. Harappa நாட்டு மக்களின் மாடுகளின் பெயர் என்ன? ஜெபு. ஹரப்பா மக்கள் பயன்படுத்தாத விலங்கு எது? குதிரை. ஜெபு என்றால் என்ன பொருள்? பெரிய மாட்டின் இனம். ஹரப்பா மக்கள் பயன்படுத்தாத உலோகம் எது? இரும்பு. மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பத்தின் பெயர் என்ன? Lost wax process. சிந்துவெளி மக்களோட எழுத்த கணினி மூலம் ஆய்வு செஞ்ச அறிஞர் யார்? Yuri Knorozov. Last question, சிந்துவெளி நாகரிகம் எப்போ வீழ்ச்சியடைய ஆரம்பிச்சது? கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து. ஓகே, இந்த ரீகேப் செஷன் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். வாங்க இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் குப்தர்கள்னா யாரு, அந்த பேரரசுகளோட காலம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட ஆட்சி அமைப்புகள் இதெல்லாம் எப்படி கடைபிடிச்சிட்டு வந்தாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். முதல்ல குப்தர்கள்னா யாருன்னு பார்க்கலாமா? இந்த குப்தர் கால வரலாற்றை பற்றி சொல்றதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. எடுத்துக்காட்டா இலக்கியம், பொறிப்புகள் மற்றும் நாணயங்கள் அப்படிங்கறதெல்லாம் குறிப்பிடத்தக்கவை. குப்த அரசர்களோட பரம்பரையை குறிச்சு சில புராணங்களும் எழுதியிருக்காங்க. குப்தர்களோட எழுச்சி பற்றிய குறிப்புகள் விசாக தத்தர் எழுதிய சமகால நூல்களான தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ரெண்டுமே வந்துட்டு சொல்லுது.
குப்தர்கள் எல்லாம் சுமார் இருநூறு வருஷமா வட இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. குப்தர்களோட காலத்தை தான் இந்திய வரலாற்றோட பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துலதான் தீண்டாம ரொம்பவுமே அதிகமா இருந்திருக்கு. அத சண்டாலஸ் அப்படின்னு சொல்றாங்க. சண்டாலஸ் அப்படின்னா தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கு. இறந்தவங்களோட உடல்கள் எல்லாம் அற்ப அப்புறப்படுத்துறாங்க இல்லையா, சோ அதை தான் வந்துட்டு சண்டாலஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்திய வரலாற்றோட பொற்காலம் அப்படின்னு குப்தர்களோட காலத்தை சொன்னாலுமே அந்த காலத்துல தீண்டத்தகாதவங்களையும் வந்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. சரிங்களா? குப்த வம்சத்தோட தலைநகரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாடலிபுத்திரம். அவங்க ஆட்சி மொழி சமஸ்கிருதம், அரசு லட்சினை கருடா அப்படின்னு கூட சொல்றாங்க. சரிங்களா? குப்தர் கால ஓவியங்கள் இன்னும் சில இடங்கள்ல பரவலா இருக்கு. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா அஜந்தா மற்றும் எல்லோரா அப்படிங்கிற இடத்துலதான். குப்தர்களை பத்தி ரொம்பவுமே அழகா சொல்லியிருக்கிற சில புராணங்களும் இருக்கு. அது என்ன? வாயு புராணம், மச்ச புராணம், விஷ்ணு புராணம், பாகவத புராணம். இது எல்லாமே குப்தர்களை பத்தி சொல்ற புராணங்கள்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ குப்தர் காலத்தோட அரசு வம்சம் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஓகே. குப்தர் கால அரச வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா ஸ்ரீ குப் ஸ்ரீ குப்தர் அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? இவரு தற்போதைய வங்காளம், பீகார் போன்ற பகுதிகளை எல்லாம் ஆண்டுட்டு வந்ததா கருதப்படுது. நாணயங்கள்ல முதன் முதல்ல இடம்பெற்ற குப்த அரசோட வடிவம் இவரோட தான். யாரோடது? ஸ்ரீ குப்தர் அவரோடது. ஓகேவா? இவருக்கு அப்புறம் இவரோட மகன் கடோத்கஜர் அப்படிங்கிறவர் வந்துட்டு அரசு பதவியை ஏற்றுக்கிறாரு. அப்போ ஸ்ரீகுப்தர்னா யாரு? குப்தர் கால அரசு வம்சத்தை தோற்றுவித்தவர். அவரோட மகன் பெயர் என்ன? கடோத்கஜர் அப்படிங்கிறத எப்பவுமே மறக்க கூடாது. அப்பாவுக்கு அப்புறம் அவரோட பையன்தான் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு குப்தர்கள் காலத்தை. ஓகேங்களா? இன்னுமே அங்க இருக்கிற கல்வெட்டுகள்ல இவங்க ரெண்டு பேரையுமே மகாராஜா அப்படின்னே குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப நம்ம முதலாம் சந்திரகுப்தரை பத்தி நம்ம பார்க்கலாம். முதலாம் சந்திரகுப்தர் அப்படிங்கிறவர் வந்துட்டு கிபி முன்னூத்தி பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. ஆட்சி செஞ்சிருக்காரு. குப்த மரபை தோற்றுவித்தவர் ஸ்ரீ குப்தரா இருந்தாலும் அவருக்கு அப்புறம் பதவிக்கு வந்தவர் வந்துட்டு அவரோட பையன் கடோத்கஜர். சரிங்களா? கடோத்கஜருக்கு அப்புறம் ஆட்சி ஆள வந்தவர் யாருன்னா இந்த முதலாம் சந்திரகுப்தர் தான். அப்போ இவரை இவர் வந்துட்டு முதல் முதல்ல எப்படி சொன்னாங்கன்னா மகாராஜாதி ராஜா இல்ல அரசர்களுக்கு அரசன் அப்படின்னு தான் இவரை வந்துட்டு கூப்பிட்டு இருக்காங்க. யார? இந்த முதலாம் சந்திரகுப்தரை. அதாவது கிபி முன்னூத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கும் குப்த சகாப்தத்தை நிறுவியவர் தான் இந்த முதலாம் சந்திரகுப்தர்னு கருதப்படுது. இவரு ரொம்பவுமே புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அப்படிங்கிற அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவி அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. குமார தேவி அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா? அப்ப சந்திரகுப்தர் மூலமா வெளியிடப்பட்ட தங்க நாணயங்கள்ல சந்திரகுப்தரோடதும் மற்றும் குமாரதேவியோட உருவ படங்கள் எல்லாம் இடம்பெற்று இருக்கு. சரிங்களா? லிச்சாவயா வாசகமும் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. லிச்சாவி அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது, பழமையான கன சங்கத்துல ஒண்ணு. ஓகேங்களா? இதோட ஆட்சி பகுதி வந்துட்டு கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடையில இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு சொல்றாங்க. சோ லிச்சாவி அப்படிங்கிற அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு தான் வந்துட்டு குமாரதேவி. சோ முதலாம் சந்திரகுப்தர் வந்துட்டு அவங்களதான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? சோ இந்த குடும்பத்தோட ஆதரவோட வட இந்திய சிற்றரசுகள் பல பேரை இவர் வந்துட்டு வெற்றி பெற்று ஒரு பேரரசின் முடியரசாக தன்னைத்தானே முடிசூட்டி கொண்டார் அப்படின்னு கூட வந்துட்டு சில நூல்கள் குறிப்பிடுதுங்க. சரிங்களா? இவரை முதன் முதல்ல மகா ராஜாதி ராஜா அப்படிங்கிற பட்டம் பெற்றவர்னு கூட சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. மற்றும் இவரை குப்த வம்சத்தோட முதல் சுதந்திர மன்னர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப இவரை என்னென்னலாம் சொல்றாங்க? முதன் முதலா வந்துட்டு மகா ராஜாதி ராஜா, அதுக்கப்புறம் வந்துட்டு முதல் சுதந்திர மன்னர் அப்படின்னு ரெண்டு இதுல சொல்லிட்டு இருக்கிறாங்க. குப்த சகாப்தம் இவரோட காலத்துல இருந்துதான் தொடங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? என்னதான் ஸ்ரீகுப்தர் வந்துட்டு ஒரு குப்தரோட வம்சத்தை தோற்றுவித்தாலோ குப்தரோட சகாப்தம் வந்துட்டு இந்த முதலாம் சந்திரகுப்தர் மூலமா தான் வந்துட்டு தொடங்கப்பட்டிருக்கு. இவருக்கு அப்புறம் வந்துட்டு சமுத்திரகுப்தர் வந்துட்டு பதவிக்கு வந்திருக்கிறாரு. அவர் யாருன்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க. சமுத்திரகுப்தர் கிபி முன்னூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து முன்னூத்தி எண்பது வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. அதாவது முதலாம் சந்திரகுப்தரோட மகனான சமுத்திரகுப்தர். அப்போ முதலாம் சந்திரகுப்தரோட மகன் தான் இந்த சமுத்திரகுப்தர். சரிங்களா? குப்த அரசோட வம்சத்தோட தலை சிறந்த அரசர்னு சொல்றாங்க இந்த சமுத்திரகுப்தரை. சமுத்திரகுப்தரோட அவைக்கள புலவரான ஹரிசேனர் இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்தி அப்படிங்கிற பிரசஸ்தி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். எதை? பிரியாகை மெய்கீர்த்தி அப்படிங்கிறத பிரசஸ்தி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அத அலகாபாத் தூண்ல பொறிக்கப்பட்டிருக்கு. பிரசஸ்தி அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவரை பாராட்டி புகழ்றது. சரிங்களா? இதை யார் இயற்றியிருக்காங்க?
ஹரிசேனர் அப்படிங்கிற ஒரு புலவர். சமுத்திரகுப்தரோட அவைக்கள புலவரான ஹரிசேனர் அப்படிங்கிறவர் வந்துட்டு இயற்றிய ஒரு நூல் தான் வந்துட்டு பிரியாகை மெய்கீர்த்தி. அதோட அர்த்தம் வந்துட்டு பிரசஸ்தின்னு சொல்றாங்க. ஒருவர் ஒருவர் பாராட்டி புகழ்ந்துக்கிறதா அதோட சமஸ்கிருதத்தோட மீனிங். சரிங்களா? சோ இதை இன்னுமே அலகாபாத் தூண்ல பொறிக்கப்பட்டிருக்கு இந்த வாக்கியங்கள் எல்லாம். சோ இந்த சம அஹ் சமுத்திரகுப்தரோட ஆட்சிக்கான மிக முக்கியமான சான்று அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அலகாபாத்ல இருக்கக்கூடிய அந்த தூண் கல்வெட்டு தான். இந்த குப்த வம்சத்தோட சிறப்பான மன்னரும் அரசரும் இவருதான் அப்படிங்கிறத பெருமையா சொல்லிக்கலாம். இவரை இந்திய நெப்போலியன் அப்படின்னு புகழ்ந்தவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா வி ஏ ஸ்மித் அப்படிங்கிற ஒரு அறிஞர். வி ஏ ஸ்மித் அப்படிங்கிற ஒரு அறிஞர். சமுத்திரகுப்தரை சிறந்த கல்விமான் கவிஞர், வீணை வாசிப்பார்னு கூட சொல்றாங்க. வீணை வாசிக்கிற மாதிரி உருவங்கள்லாம் கூட தங்க நாணயத்துல எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அஸ்வமேதாயகம் நடத்திய முதல் குப்த மன்னன் இவருதான். அஸ்வமேதாயம் நடத்திய முதல் குப்த மன்னன் யாரு? இந்த சமுத்திரகுப்தன். கவியரசர் மற்றும் கவிராஜன் என புகழ்படுகிறார் இந்த சமுத்திரகுப்தர். The the new hundred battles எனும் அழைக்கப்படுகிறார் இவர். சரிங்களா? இவரோட சமகால இலங்கை மன்னன் மேகவர்மன். அவரோட படை தளபதி யாருன்னு பாத்துட்டீங்கன்னா அரிமேனர் அப்படிங்கிறவர். சரிங்களா? அலகாபாத்ல இருக்கிற தூண் கல்வெட்டுகள் எல்லாமே சமத்குப்தரோட சமுத்திரகுப்தரோட வெற்றியை பத்தி சொல்லுதுன்னு சில நூல்களை எழுதியவர் யாருன்னா ஹரிசேனர். சரிங்களா? இவரும் ஒரு புலவர் தான். இவர் யாரு? இலங்கை மன்னன் மேகவர்மனோட படை தளபதி. மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும். இலங்கை மன்னனோட ஆஹ் இலங்கை மன்னன் மேகவர்மனோட படை தளபதி தான் இந்த ஹரிசேனர். சரிங்களா? சோ தென் இந்தியா மீது படையெடுத்து வெற்றி கண்ட முதல் பேரரசர் வந்துட்டு இந்த சமுத்திரகுப்தர் தான். சரிங்களா? பிரசஸ்தி மெய்கீர்த்தி அப்படின்ற ஒருவரை பாராட்டி புகழ்ற பிரசஸ்தின்ற சமஸ்கிருத சொல் மறக்கவே கூடாது. அதோட அர்த்தம் வந்துட்டு ஒருவரை பாராட்டி புகழ்றது. அவைக்கள புலவர்கள் அரசர்களை பத்தி புகழ்ந்து பாடி தன்னோட சாதனைகளை பட்டியலிட்டிருக்காங்க மற்றும் மக்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னு சில தூண்களையும் பொறிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ முதலாம் சமுத்திரகுப்தரனை பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ இரண்டாம் சந்திரகுப்தரை பத்தி பார்க்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தர் இவர் கிபி முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி பதினஞ்சு வரை ஆட்சி செஞ்சிருக்காரு. இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் யாருன்னா சமுத்திரகுப்தரோட மகன். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆஹ் முதலாம் சந்திரகுப்தரோட மகன் தான் வந்துட்டு சமுத்திரகுப்தர்னு பார்த்தோம். சமுத்திரகுப்தரை பத்தி நம்ம இப்ப எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ இரண்டாம் சந்திரகுப்தரை பத்தி பார்க்க போறோம். இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் யாரு? சமுத்திரகுப்தரோட பையன்.
அவருக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, விக்ரமாதித்யர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அவரு சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜார் குஜராத்தையும் கைப்பற்றி இருக்கிறாரு. சரிங்களா? தென்னிந்திய அரசர்களோட நட்புறவையும் வந்துட்டு மேற்கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. குதுப்பின் குதுப்மினாருக்கு பக்கத்துல இருக்கிற இரும்பு தூண் விக்ரமாதித்யராலதான் வந்துட்டு உருவாக்கப்பட்டதுன்னு இன்னும் நம்பப்படுது. விக்ரமாதித்யர் அப்படின்னா யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர். அப்போ இந்த விக்ரமாதித்யர் அப்படின்னா நம்ம இரண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தரோட பையன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஆஹ் இவரோட ஆட்சி காலத்துலதான் பாகியான் அப்படின்ற சீன பௌத்த அறிஞர் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. அவர் எதுக்காக வந்திருக்கிறாருன்னு நான் பின்னாடி சொல்றேன். ரொம்ப தலை சிறந்த அறிஞர்களும் புலவர்களும் எழுத்தாளர்களும் கலைஞர்களும் இவரோட நவரத்தினங்கள் அவைகளை அலங்கரிச்சதா கூறப்படுது. இந்த இடத்துல நவரத்தினங்கள் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா புலவர்கள். சரிங்களா? அவரும் அதுகளும் அவங்களும் யார் யாரு அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இவரோட காலத்துலதான் பாஹியான் அப்படிங்கிற சீன பௌத்த அறிஞர் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்திருந்தாருன்னு நம்ம சொன்னோம். இவர் எதுக்காக வந்திருந்தாருன்னு நம்ம பார்க்கலாமா? அதாவது கிபி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சீன யாத்திகர் பாஹியான் புத்த நூல்களை சேகரிக்கிறதுக்காகவும் புத்த விகாரங்களை தரிசிக்கவும் இந்தியாவுக்கு வந்திருக்காருன்னு சொல்றாங்க. வந்து பன்னெண்டு வருஷமா இந்தியாவிலதான் தங்கி இருந்து இந்த வேலைகளை எல்லாம் அவர் பார்த்திருக்கிறாரு. கிபி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சாக மன்னர் மூன்றாம் ஆஹ் உருத்தி உரு உருத்தி சிம்மனை கொன்று சாகர்களை முற்றிலும் அழிச்சிருக்கிறாருங்க. சரிங்களா? உருத்தி சிம்மனை கொன்று சாகர்களை முற்றிலும் அழிச்சிருக்கிறாரு. சோ விக்ரமாதித்யன் சாகாரி குஜராத் சாகர்களை வென்றதால் சாகர்களை சாகாரி போன்ற பட்டங்களையும் சூட்டி கொண்டார். யாரு? விக்ரமாதித்யன். விக்ரமாதித்யனோட இன்னொரு பேர் என்ன? இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யன் என்றால் சூரியனுக்கு ஒப்பானவர் அப்படிங்கிற அர்த்தம் ஆமாங்க. சரிங்களா? விக்ரமாதித்யன் அப்படின்னா சூரியனுக்கு ஒப்பானவர் அப்படிங்கிற அர்த்தம். இவர் தான் டில்லி ஓகே ஆஹ் இவர் தான் டில்லி மெஹராலி இரும்பு தூணை நிறுவியவர் மற்றும் உஜ்ஜினியை ஆஹ் உஜ்ஜனியை இரண்டாம் தலைநகரமாக ஆக்கி கொண்டார். அப்போ முதல் தலை தலைநகரம் என்ன? பாடலிபுத்திரம். இவரோட ஆட்சி காலம் வந்துட்டு பொற்காலமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவரோட அவையில நவரத்னங்கள்னு ஒன்பது அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப நவரத்னங்கள்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ அது வந்துட்டு ஒன்பது அறிஞர்கள். அதுல ஆரியப்பட்டா, காளிதாசர், ஆஹ் அம அமரசிம்மன், தன்வந்திரி, ஆஹ் வராகமிகிரர் இவங்க எல்லாருமே முக்கியமானவங்க. அதுல காளிதாசர் அப்படிங்கிற அறிஞர் தான் முதன்மையானவர், இந்தியாவோட ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்றாங்க. காளிதாசர் காளிதாசரோட நூல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சாகுந்தலம், ஆஹ் ரிது சம்ஹாரம், மேகதூதம், அப்புறம் குமார சம்பவம், மாளவிகாக்னிமித்ரம், ஆஹ் ரகுவம்சம் மற்றும் விக்ரம ஊர்வசியம். இது எல்லாமே காளிதாசர் அப்படிங்கிற அவை புலவரோட நூல்கள். இதுல ஆஹ் ரிது சம்ஹாரம் தான் அவரோட முதல் நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு காமிச்சிடுறேன். முதல் நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு நிமிஷம், ரொம்ப பின்னாடி போயிட்டோம் நம்ம. ஓகே, விசாகதத்தர் ஆஹ் முத்ர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் ஆகிய நூல்களையும் வந்துட்டு இவர் எழுதியிருக்கிறாருங்க. இப்போ இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்ட பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். ஆஹ் விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. இது எல்லாமே வந்துட்டு சந்திர இரண்டாம் சந்திரகுப்தரோட பட்ட பெயர்கள். சரிங்களா? விக்ரமாதித்யரோட அவையில இருந்த ஒன்பது நவரத்னங்கள் என்ன, அஹ் அங்க இருந்த அவை புலவர்கள் அவங்க யார் யாருன்னு பார்க்கலாமா? ஆஹ் முதல்ல வந்துட்டு காளிதாசர். காளிதாசர் அப்படிங்கிறவர் வந்துட்டு சமஸ்கிருத புலவர். ஹரிசேனார் ரெண்டாவது வந்துட்டு ஹரிசேனர், இவரும் வந்துட்டு சமஸ்கிருத புலவர். சோ மூணாவது வந்துட்டு அமர சிம்ஹர், இவர் வந்துட்டு அகராதியியல் ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அடுத்து பாத்துட்டீங்க அப்படின்னா தன்வந்திரி, இவர் வந்துட்டு ஒரு மருத்துவரா இருந்திருக்காரு. ஆஹ் அடுத்து காக காக பானகர், இவர் வந்துட்டு ஒரு ஜோதிடர். அடுத்து வந்துட்டு சண்டு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். அப்புறம் வந்துட்டு விட்டல் பட்டர் அப்படிங்கிறவர் வந்துட்டு மாய வித்தைக்காரர், மெஜிசியன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சோ இவங்க எல்லாருமே வந்துட்டு விக்ரமாதித்யரோட அவையில இருந்த ஒன்பது நவரத்னங்கள், அதாவது அறிஞர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து அவரோட மகன் முதலாம் குமாரகுப்தர். சரிங்களா? முதலாம் குமாரகுப்தர் அரியணை ஏறி இருக்கிறாரு. அப்ப இரண்டாம் சந்திரகுப்தரோட பையன் பேர் என்ன? முதலாம் குமாரகுப்தர். அவர் வந்துட்டு ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. அவர் தான் நாலந்தா அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தையும் உருவாக்கி இருக்கிறாரு. நாலந்தா அப்படிங்கிற யூனிவர்சிட்டியை வந்துட்டு அவரு உருவாக்கி இருக்கிறாரு. இப்போ குமாரகுப்தர் எப்போ ஆட்சி செஞ்சிருக்கிறாரு? அவரு கிபி நானூத்தி பதினஞ்சுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு வரை ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. இவரை மகேந்திர ஆதித்யன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்போ குமாரகுப்தரோட இன்னொரு பேர் என்ன? மகேந்திர ஆதித்யன். குமாரகுப்தரோட இன்னொரு பேர் தான் இந்த மகேந்திர ஆதித்யன். அதை மறக்க கூடாது. ஆஹ் இப்படி ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு நேம் இருக்கு, அதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் உருவாக்குன நாலந்தா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் தான் இந்தியாவோட ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்கந்த குப்தர். உம் ஸ்கந்த குப்தர் காமிக்கிற ஒரே நிமிஷம். ஓகே, ஸ்கந்தகுப்தர் இவரோட காலம் எப்படி இருக்கு? கிபி நானூத்தி பதினஞ்சுல இருந்து நானூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து நானூத்தி அறுபத்தி ஏழு வரை ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. குப்தர்களோட கடைசி பெரிய மன்னர் இவர்தான். இவர் காலத்துலதான் ஹூணர்கள் படையெடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஹூணர்கள் யாருன்னு நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி குப்தரோட வம்சாவளியை நம்ம பாத்திரலாம். ஆஹ் அடுத்ததா குப்த வம்சத்தோட கடைசி மன்னர் வந்துட்டு புத்திரகுப்தர். புத்திரகுப்தர் அப்படிங்கறதுதான் குப்த வம்சத்தோட கடைசி ஆட்சி செஞ்ச ஒரு மன்னர். அவருக்கு இன்னொரு பேரு இருக்கு, விஷ்ணுகுப்தர் அப்படிங்கிறது. சரிங்களா, மறந்துடாதீங்க. குப்த வம்சம் வீழ்ச்சி அடைய யார் காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த ஹூணர்கள் தான். அப்ப அந்த ஹூணர்கள்லாம் வந்துட்டு ஸ்கந்தகுப்தர் காலத்திலேயே வந்துட்டு படையெடுத்துட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அத அத அவங்க வந்து படையெடுத்து பிரச்சனை பண்ணி இதெல்லாம் பண்ணிதான் அந்த குப்த வம்சமே வந்துட்டு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ஓகேங்களா? அப்ப குப்த வம்சம் வீழ்ச்சி அடைறதுக்கு காரணம் யாரு? இந்த ஹூணர்கள் தான். அவங்க ஸ்கந்தகுப்தர் காலத்திலேயே படையெடுத்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ குப்த வம்சமே வீழ்ச்சி அடைய வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ இன்னைக்கு பார்த்த கிளாஸ்ல குப்தர்கள்னா யாரு, குப்த கால பேரரசர்களோட ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்த்திருந்தோம் நம்புறேன். இன்னைக்கு பார்த்தத கிளாஸ்ல முக்கியமான கேள்விகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். முதல் கேள்வி, குப்த அரசர் பரம்பரைய தோற்றுவிற்றவர் யார்? நோட் பண்ணிக்கோங்க, நீங்க தான் இதுக்கான பதில்களை எழுதிட்டு வரணும். முதல் கேள்வி, குப்த அரசர் பரம்பரைய தோற்றுவிற்றவர் யார்? இரண்டாம் கேள்வி, குப்தர்களின் எழுச்சியை பற்றி கூறிய நூல்கள் எத்தனை? மூன்றாம் கேள்வி, குப்த வம்சத்தோட தலைநகரம் எது? நான்காவது கேள்வி, ஸ்ரீகுப்தர் எந்தெந்த பகுதியை ஆட்சி செஞ்சிருக்காரு? அஞ்சாவது கேள்வி, மகாராஜாதி ராஜான்னு அழைக்கப்படுபவர் யார்? ஆறாம் கேள்வி, முதலாம் சந்திரகுப்தரின் மனைவியின் பெயர் என்ன? ஏழாவது கேள்வி, குப்த வம்சத்தோட முதல் சுதந்திர மன்னர் யார்?
எட்டாவது கேள்வி, பிரசஸ்தியின் பொருள் என்ன? ஒன்பதாவது கேள்வி, இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன் பெயர் என்ன? பத்தாவது கேள்வி, குப்த வம்சத்தோட கடைசி மன்னர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கு கேள்விக்கான பதில்களை ஆஹ் அடுத்த கிளாஸ்ல வந்துட்டு கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு கிளாஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு கிளாஸ்ல வேறொரு டாபிக்ல என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். சரிங்களா? அவங்க சமூகம்னு சமூகம் பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, ஆட்சி அமைப்புகள்ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.